அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு குக்கரில் பிரியாணி தம் போட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? விசில் போடாமலே. அதுக்கு எவ்வளோ உங்களுக்கு பிரியாணிக்கு ரைஸ் வேணுமோ அதை மெஷர் பண்ணிக்கோங்க. எடுத்துக்கிட்டு குக்கரில் ஆட் பண்ணி அதில் ஒரே ஒரு ட்ராப் நெய் அப்படி இல்லாட்டி எண்ணெய் சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க ரைஸை. இப்படி பண்ணுறதால ஹோட்டலில் சாப்பிட்ற ஃபீல் நமக்கு கிடைக்கும். பிரியாணி வீட்டில் செஞ்சாலும் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணுறோம். ஸோ that இந்த மாதிரி நீங்கள் ஒரே ஒரு ட்ராப் ஆயில், நிறைய சேர்த்துடக்கூடாது, ஒரு ட்ராப் தான் சேர்க்கணும். சேர்த்து எடுத்து வாஷ் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அதே குக்கரில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி கையாலே நல்லா இந்த மாதிரி க்ரன்ச் பண்ணி போடுங்க. போட்டுட்டு நல்லா இது வந்து கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். இதையுமே வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா இது வந்து கொஞ்சம் உடனே ஒரு செகண்டில் வந்து பார்க்காம விட்டுட்டோன்னா பிளாக் ஆகிடும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இதையுமே நம்ம வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒரு 5 to 10 minutes வந்து இதை ஃப்ரை பண்ணோம்னா நமக்கு ஈஸியாக இந்த மாதிரி கோல்டன் ஃப்ரை ஆனியன் கிடச்சிரும். அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கிட்டு அதே குக்கரில் இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க, போதும். ஏன்னா நெய் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதிலே சேர்த்துக்கிட்டு நெய் சேர்த்துக்கிட்டு ஒரு 2 ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, ஒரு 4 கிராம்பு, ஒரு 2 பிரியாணி லீவ்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உடனே ஆனியன் சேர்த்துருங்க. ஏன்னா குக்கர் ஹீட்டாக இருக்கிறதால அது உடனே பிளாக் ஆகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. உடனே ஆனியனும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்ப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே நான் கொஞ்சம் டர்மரிக்கும் கொஞ்சம் கல்லுப்பும் சேர்த்து தான் அரைச்சி நான் மிக்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஸோ அதனால் இந்த மாதிரி கலராக தெரியுது உங்களுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 1 கிலோ அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால் இதில் வந்து நான் வந்துட்டு ஒரு ஆனியன், பெரிய ஆனியன் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய ஆனியன் நம்ம வதக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டோம். ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி போதும் இதுக்கு. எடுத்து ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து அதில் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு புதினா சேர்த்துக்கலாம். ஸோ புதினா இல்லாத பிரியாணியாங்க, அதனால் இது புதினாவையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கேஷ்யூவும் சேர்த்துக்கலாம். கேஷ்யூவை ஃப்ரை பண்ணி ஃபைனலாக போட்டாலும் போட்டுட்டு அதுக்கப்புறம் தம் வச்சாலும் அது ஒரு நல்ல ஃப்ளேவர் தான் கொடுக்கும். இந்த மாதிரி பண்ணாலும் இதுவும் நல்லா தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கேஷ்யூவும் சேர்த்துட்டு நம்ம ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணுறோம். ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு 2 ஸ்பூன் போதும். ஒரு 2 பச்சை மிளகா நல்லா குறுக்கில் கீறி போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ஆஃப் கேஜிக்கு மேலே ஒரு 3/4 கிலோ வந்து மட்டன் எடுத்திருக்கேன். எடுத்து அதை வந்து ரெண்டே ரெண்டு விசிலை வச்சு எடுத்துட்டேன். எடுத்து ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கரம் மசாலாவும் கொஞ்சம் கல்லுப்பும் கொஞ்சம் கேர்டு தயிரும் சேர்த்து ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் மூடி போட்டு ஃப்ரை பண்ணலாம். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இதுக்கு தேவையான தண்ணி. இப்போ 1 கிலோ அரிசி எடுத்திங்கன்னா அதில் ஒரு படி அரிசி எடுத்திங்கன்னா 1க்கு 1.5 வச்சா போதும் பிரியாணி ரைஸ். பாசுமதி ரைஸுக்கு பாசுமதி ரைஸ்லேயே புழுங்கல் ரைஸ் வாங்கிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த ரைஸை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம லோ ஃப்ளேம்லேயே தான் வைக்கணும். இதுக்கப்புறம் ஃபுல் ஃப்ளேம் வைக்கவே கூடாது. ஸோ இதில் எல்லா ரைஸையுமே நல்லா ஆட் பண்ணிவிட்டு இப்போ செக் பண்ணணும் நம்ம. இதில் வந்துட்டு உப்பு காரம் எல்லாமே புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஃப்ளேமில் ஸ்லோவில் வச்சுருக்கலாம். வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணியெல்லாம் இழுத்துட்டு இந்த மாதிரி ரைஸ் வெளியில் தெரியும். அப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த ஆனியனையும் கொஞ்சம் புதினாவையும் அதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் நெய்யும் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு 20 மினிட்ஸ் வந்து நம்ம ஸ்டவ்வில் ஆஃப் பண்ணிவிட்டு 20 மினிட்ஸ் நம்ம மூடி போட்டு அது மேலே இடிக்கல் இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து ஹோட்டல் ஸ்டைலில் அந்த ஸ்மெல்லும் சரி டேஸ்ட்டும் சரி ஃப்ளேவரும் சரி ஹோட்டல் ஸ்டைலில் கிடைக்கும். ஜஸ்ட் நான் இதில் வெயிட்லாம் போடலை, விசிலும் போடல. ஒரு மூடி போட்டு மூடிட்டு மேலே இடிக்கல்லை தூக்கி வச்சுட்டேன். ஆனால் டெஃபினட்டாக நம்ம 20 மினிட்ஸ் வெயிட் பண்ணணும். அப்போ தான் அது நல்லாவே நமக்கு ரைஸ் இல்லை இப்போ பிரியாணி வந்து இந்த மாதிரி பல பலன்னு சூப்பராக ரொம்பவும் குழையாமல் வேகாமலும் இருக்காது. நல்லா சூப்பரான கரெக்டான பதத்துக்கு வெந்திருக்கும். இதுக்கு சைட் டிஷ் வந்து நீங்கள் ரைத்தா எடுத்துக்கோங்க. இது வந்து ஈரல் ஃப்ரை, லிவர் ஃப்ரை இது. ஸோ எப்போவுமே நான் செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கறது வழக்கம். இந்த வீடியோ இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் like, share, comment and subscribe.